ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
உனக்கு சட்டி போடாத பிள்ளை.
குட் மார்னிங். இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தோம்னா, மணி என்ன வருஷப்பா? மணி வந்து 5:15 ஆயிடுச்சு. 5 மணிக்கெலாம் இங்கேருந்து போகணுன்னு சொன்னால் மண்டே இதுதான். நான் 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன்.
இந்த மண்டை எந்திக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு.
4:30க்கு தான் எழுந்திரிச்சிச்சு.
இந்த மண்டை எந்திக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு.
நடிக்காத வருஷப்பா, அவளாம் 4:45க்கு எழுந்திரிச்சிட்டான்.
ம்.
இப்போ வந்து நாங்கள் எங்கே போக போகிறோன்னா, குலசை முத்தாரம்மன் கோவிலுக்கு போக போகிறோம். இந்த சார் வந்து மாலை போட போகிறாங்க. யாருக்காக? வருஷத்துக்காக நம்ம. ஸோ நாங்கள் அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ம்.
பட் எப்படியும் அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கும்.
கைச்சு போகக்கூடாது.
எப்படி எப்படி எடுக்க போகிறேன்னு தெரில. பட் இன்ட்ரோ எடுத்து வச்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சலோ வருஷம் வீடியோக்குள்ளே போகலாம்.
ம், சரி.
ரொம்ப கலராக தெரியுதா? எனக்கு ஒரிஜினல் கலர் இல்லை. காலையிலே வந்து சாமிலாம் கும்பிட்டாச்சு. நாங்கள் எங்கே போகிறதா இருந்தாலுமே சாமி கும்பிட்டு தான் போவோம். அதே மாதிரி சாமி கும்பிட்டு ஷப்பா வந்து விறுவிறுன்னு கிளம்பிட்டுருக்காங்க. சரி, எங்கே போகிறோம் நம்ம? முத்தாரம்மன் பார்க்க போகிறோமா? முத்தாரம்மாவை பார்க்க போகிறோம் நாங்கள். ஜாலியாக இருக்கு. ஜாலியாக இருக்கா? இப்போ வெளியே காமிக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் லைட்டு போட்டு வச்சுருக்கேன். சின்ன பக்கம் பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்கா?
தாத்தா சொல்லிட்டு வரும். வா, அப்படியா வா.
லைட் எரியுது.
வா தாத்தா.
இப்போ எங்கே போகிறாங்கன்னா எங்கள் தாத்தாட்ட, எங்கள் மாமாட்ட சொல்லிட்டு போகிறாங்க.
பாய்.
பாய். பைக்கில் கிளம்பியாச்சு. ஒரே ஒரு ஹேண்ட்பேக். போகலாமா? போகலாம். வருஷம் எப்படியும் போகிறப்ப தூங்கிட்டு தான் வருவா. அதனால் மேடம்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு தான் பெட்டி டங்கு வரலாம் கிழிஞ்சிரும். ம்,
அவர் சாமியார். அதுக்கப்புறமா
இப்போ எங்கே வந்திருக்கோம்? யார் இது? இப்போ வந்து பெட்ரோல் போட வந்திருக்கோம். மேடம் நல்லா தூங்கிட்டு வந்துட்டு. மணி 6 தான் ஆகுது. அதுக்குள்ளே எப்படி விடிஞ்சிருச்சு வருஷம் பார்த்தியா? எவ்வளோ விடிஞ்சிருச்சு. எங்கள் ஊர்கிட்டலாம் நல்லா குளிர்ந்த காற்று அடிச்சிச்சு. ஆனால் இங்கே ஃபுல்லாக வெக்கையாக இருக்குது. என்ன வருஷம் 6 மணி தான் ஆகுது, அதுக்குள்ளே வெக்கையாக இருக்கு.
போலாமா?
பாய் சொல்லுங்க.
பாய்.
சரி, ஒயா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது.
கண்டென்ட் வேணாமா? அதுக்காக தான் வீடியோ எடுக்கிற தப்பா. ஆனா வருஷத்துக்கு என்ன வேணும்? இட்லியா தோசையா? தோசை வேணுமா? வருஷம் தோசை தான் வேணுமா? போன வருஷமும் இதே இடத்துல தான் உட்காந்துருந்தேன்.
மார்னிங் 4 o'clock எழுந்திரிச்சோம். எழுந்திரிச்சி வருஷப்பாக்கும் வருஷக்குட்டிக்கும் காஃபி போட்டு கொடுத்துட்டு அந்த காஃபி மட்டும் குடிச்சிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். ஸோ டைம் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கும் வந்து பசிக்கும் அப்படின்றதுனால சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் சாப்பிட்டோம். இந்த ஹோட்டலில் தான் வந்து, இந்த ஹோட்டல் வந்து குலசைக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கோவிலுக்கு வந்து வந்துட்டோம். கோவிலுக்கு வந்து வெளியில் ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் தான் வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு, நிப்பாட்டுறதுக்கு இடமே இல்லை, அவ்வளோ டிராஃபிக்காக இருந்தது. நிறைய வண்டி வந்து கீழே நிறைய நான் பார்க்குற இடம்லாம் வண்டியாக தான் இருந்தது. அப்புறமேட்டி அங்கேருந்து காலையில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 9 மணி 8:30 அப்படி இப்போ வந்து போயிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ போய் பார்த்தா அங்கே எல்லாருமே கும்பம் எடுத்து வந்துகிட்டே இருக்காங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் ஆட்கள் வந்து போயிட்டே இருக்காங்க. கும்பம் எடுக்க போகிறாங்க, அப்புறம் எடுத்துகிட்டு வர்றாங்க, கோவிலுக்குள்ளே போகிறாங்க. ஒரு சிலர் கோவிலேருந்து பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. இந்த மாதிரி பார்க்குற இடம் எல்லாமே கும்பம் எடுத்துகிட்டு போய்க்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து என்ன டே அப்படின்னா, குலசை முத்தாரம்மன் கோவிலில் வந்து கொடியேற்றி அம்மனுக்கு காப்பு கட்டுவாங்க. இன்னையிலேருந்து 11ஆவது நாள் தசரா. தசரா அன்னைக்கு வந்து அது என்ன சொல்லுவாங்க, சூரசம்ஹாரம்லாம் பண்ணி, ஸோ அந்த டே வந்து நிறைய பேர் வேஷம்லாம் போட்டு வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. ஸோ அதுக்காக இப்போ இன்றைக்கி வந்து காப்பு கட்டி இந்த மாதிரி கும்பம் எடுத்துகிட்டு போவாங்களாம். கும்பம் வந்து அந்த அதாவது வெண்கல பானையில் கடல் தண்ணி அவ்வளோதான். அது மேலே வந்து தேங்காய் வச்சு அவரவருக்கு என்னென்ன அலங்காரம் பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து எப்படி பண்ணியிருந்தாங்கன்னா, கும்பத்தில் வந்து தண்ணி வச்சு மேலே வந்து அந்த தேங்காய், அதுக்கு மேலே வந்து பூ, நல்லா பூ மாதிரி மட்டும் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு சிலர் வந்து அம்மனாவே வந்து அப்படியே சிலையாகவே நமக்கு பார்க்குறதுக்கு வந்து நல்லாவே தெரியும் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட அந்த கோவிலுக்கு வந்து எத்தனை லட்சக்கணக்கான பேர் வந்திருப்பாங்களான்னா கண்டிப்பாக வந்திருப்பாங்க. அவ்வளோ பேர் பார்க்குற இடம் எல்லாமே ஃபுல்லாக வந்து தலையாக தான் தெரிஞ்சது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த இடம் தான் வந்து கோவிலுக்கு உள்ளே போகிற அந்த இடம். நாங்கள் வந்து அது கூடி வந்து போய் கடற்கரைக்கு போகிறோம். ஏன்னா நாங்கள் ரொம்ப தூரத்துக்கு அப்புறமா வண்டி விட்டோம் இல்லையா, அங்கேருந்து நடந்து வரும்போது இதை கிராஸ் பண்ணி தான் போனோம். பார்க்கும்போது கொஞ்சம் கூட்டம் இல்லாத மாதிரி தான் இருந்தது. சரி வந்து உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கடற்கரைக்கு போயிட்டோம். கடற்கரைக்கு போய் பார்த்தா அப்பா ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. நான் வந்து கும்பம் எடுக்கிறது தானே, இவ்வளோ கூட்டமாக இருக்காது. இதுக்கு முன்னாடி நான் தசராக்கு ஒரு டைம் வந்திருக்கேன். ஆனால் இவ்வளோ கூட்டம் இவ்வளோ டிராஃபிக்கை நான் பார்த்ததே கிடையாது.
இந்த டைம் தான் வந்து கும்பம் எடுக்கிறதுக்கு நானே ஃபர்ஸ்ட் டைம் வந்து குலசை போயிருக்கிறேன். பார்க்கவே வந்து நல்லா இருந்துச்சு. இவ்வளோ பேர் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு எந்த பக்கம் பார்த்தாலும் சாமி ஆடிட்டு கும்பம் எடுத்துட்டு எல்லாம் அந்த ஒரே கலர் ட்ரெஸ்ஸு நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. கும்பம் எடுக்கும்போது வந்து சாமி ஆடினாங்க, அதெல்லாம் பார்க்க நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. என்ன சொல்கிறது, அப்படியே புல்லரிச்சது சாமி ஆடுறதெல்லாம் பார்க்கும்போது. என்னால் முடிஞ்ச ஒரு சில கிளிப்ஸை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இதெல்லாம் கடற்கரையில் இருந்த கிளிப்ஸ் மட்டும்தான். உள்ளக்க நாங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்காக வரிசையில் நின்னோம். அதை சொல்கிறதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வார்த்தையே கிடையாது. யாராச்சும் குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு நீங்கள் போய் வரிசையில் நின்று சாமி கும்பிடணும்னு நினச்சோம் அப்படின்னா சாத்தியமே கிடையாது. அப்புறமேட்டு எப்படியோ உள்ளே கிட்டத்தட்ட நாங்கள் 2 ஹவர்ஸ் கிட்ட மூச்சு கூட விட முடியாமல் நின்றுட்டு இருந்தோம். அதை விட்டு வெளியவும் வர முடியாமல் நகரவும் முடியாமல் அந்த மாதிரி அவ்வளோ என்ன சொல்கிறது இக்கலுக்குள்ளே மாட்டிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு டைமில் வந்து இல்லை வேண்டாம், நம்ம இப்படி கூடி பூந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்த டைமில் கடவுளே பார்த்து நீ உள்ளே வா, என்னை வந்து பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி இருந்தது. நாங்கள் போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். ஒரு வருஷப்பா இப்படி கூடி இப்படியா தள்ளிட்டு போயிடலாம், வெளியில் போயிடுவோம். பாப்பா வேறு அவள் வேறு தூங்கிட்டா, ரொம்ப வேர்த்து வடிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சளி எதுவும் பிடிச்சிருச்சுன்னா அவ்வளோதான். நம்ம எட்டாம் பொங்கலுக்கு, எட்டாம் பொங்கல் அப்படின்றது வந்து தசரா முடிஞ்ச ஒரு 8 நாளுக்கு அப்புறமா எட்டாம் பொங்கல் அப்போ வந்து சாமி கும்பிட வருவாங்க. ஸோ அந்த டைம் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும், அந்த டைம் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு போகிறோம். எங்களுக்காகவே கடவுளே வந்து கதவை திறந்த மாதிரி இருந்துச்சு. சைடில் உள்ள ஒரு போலீஸ்காரங்க வந்து கேட்டு திறந்து இப்படி கூடி போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படி கூடி வந்து அதுக்கப்புறம் பொது தரிசனத்தில் ரொம்ப கூட்டமாக இருந்தது. அதில் நின்று போகலான்னு தான் இருந்தோம். பட் ஏற்கனவே ஒரு ரெண்டு ஹவர்ஸ் இல்லைன்னா 3 ஹவர்ஸாவது அதில் நின்றுப்போம். அதனால் ரொம்ப டயர்டாயிடுச்சு. வருஷக்கும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்றதுனால நம்ம வந்து ஆளுக்கு 100 ரூபாய் கொடுத்து அதில் போயிடலான்னு சொல்லிட்டு அதில் போனோம். போய் சாமியை வந்து நல்லா தரிசனம் பண்ணோம். எனக்கு நான் இதோட முத்தாரம்மாவை வந்து 3வது டைம் வந்து நேரில் நான் பார்க்குறேன். அவங்களோட ஃபேஸை பார்க்கணுன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டு அதனால தான் வருஷப்பாட்டை கேட்டு வரிசையில் நின்னோம். ஆனால் நின்று 3 ஹவர்ஸ்க்கு மேலே நான் நின்னதுனால தான் இல்லை வேண்டாம் வருஷப்பா, பாப்பா வேறு இருக்கா, நம்ம நம்மளோட ஆசைக்காக பாப்பாவை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகலான்னு நினச்சேன். பட் அம்மா வந்து என்ன நீ வந்து பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. இதை எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரில. நான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்பவே வந்து அடிக்ட் ஆகிட்டேன்னு சொல்லலாம். அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னா நான் எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, குலசை முத்தாரம்மன் அப்படின்றவங்கள நான் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதே கிடையாது. அதாவது ஆஃப்டர் மேரேஜுக்கு முன்னாடி, மேரேஜ்க்கு முன்னாடிலாம் நான் குலசை இப்படி ஒரு குலசைன்னு ஒரு ஊர் இருக்குது, வேஷம் போட்டு எங்கள் ஊருக்கெலாம் வந்து தர்மம்லாம் எடுக்க வருவாங்க நிறைய பேர். ஆனால் அதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி தான். அவங்களாம் எப்போ வருவாங்க, இந்த சீசனோடு வருவாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த கோவிலுக்கு தான் போகிறாங்க. ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து யாருமே இந்த கோவிலுக்கு போனதும் கிடையாது. ஒரு டைம் கூட நாங்கள் போனது கிடையாது. இப்படி மாலை போடவும் மாட்டாங்க. எங்கள் ஊர்லேயுமே அவ்வளோவா இந்த சாமிக்கு வந்து அவ்வளோவா மாலை போட மாட்டாங்க.
பக்கத்து ஊர்லேருந்து போடுவாங்க. ஆனால் இந்த சாமிக்கு தான் போடுறாங்க அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியாது. நான் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் வருஷப்பா வந்து மாலை போடுவாங்க. ஸோ அந்த சாமியை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. நான் அப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருந்தேன்னா, ஸோ ப்ரெக்னென்ட் ஆன உடனே சாமி மேலே அதிக பக்தி வந்துருச்சு. என்னோடய குழந்தைக்காக நிறைய வேண்ட ஆரம்பித்தேன். அவன் அதுலேருந்து அந்த சாமியை வந்து பார்க்கணும், ஒரு அது எப்படி சொல்கிறது, ஒரு சாமியை நேருக்கு நேராக பார்த்து ஒரு வேண்டுதல் வைக்கும்போது சொல்லுவாங்கள்ல, உள்ளம் உருகி மனம் உருகி கண்ணிலேருந்து கண்ணீர் வரும்னு. அது வந்து முதல் முறை எங்கள் முத்தாரம்மன் சுவாமியை பார்க்கும்போது தான் வந்து நான் அனுபவித்தேன். இதை அனுபவித்தவங்களுக்கு அதோடய ஃபீலிங்ஸ் வந்து புரியும். இப்போ வரைக்கும் ஒரு சாமியை பார்த்தா எனக்கு அழுக வரும், கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். அது என்ன கண்ணீர்னு எனக்கு தெரியாது, பட் வரும் அப்படின்னா முத்தாரம்மன் சுவாமியும் திருச்செந்தூர் முருகன் அவங்களும் தான். ஸோ இதை எத்தனை பேர் வந்து என்ன சொல்வீங்கன்னு தெரியாது. பட் யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. என்னோடய ஃபீலிங்கை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அவ்வளோதான். தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும். பட் நாங்கள் லைனில் நின்று அந்த வீடியோஸ்லாம் நான் எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா அங்கே நிற்கிறதுக்கே எனக்கு டைம் இல்லை. இதில் செல்லை வேறு கையில் வச்சுட்டு இருந்தேன்னா செல்லு கீழே விழுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நான் குனிஞ்சேன்னா என்னை மிதிச்சுட்டு தள்ளி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். அதனால நம்ம எது கீழே விழுந்தாலும் எடுக்கக்கூட முடியாது. அந்த ஸ்டேஜில் தான் அந்த கோவில் அவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஒரு வழியாக சாமி கும்பிட்டுட்டு அந்த இடத்துல இருந்து எப்படியோ நாங்கள் வெளியில் வந்துட்டோம். சாமி கும்பிடும்போது நல்லா இருந்தது. உள்ளே வந்து ரொம்ப தள்ளிலாம் விடலைனாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் நின்று பார்த்து ஒரு 2 செகண்டாவது, 2 செகண்ட் சொல்ல முடியாது, ஒரு நிமிஷம் பார்த்துருப்பேன். அலங்காரம் சூப்பராக இருந்தது. நான் 3 டைம் பார்த்தப்பயுமே 3 விதமாக இருந்திருக்காங்க. முதல் முதல் நான் பார்த்தது வந்து அம்மன் வந்து எந்த ஒரு அலங்காரமும் இல்லாமல் சும்மா வந்து ஒரு செங்கல் கலரில் சாரீ கட்டி ஒரே ஒரு மாலை போட்டிருந்தாங்க, அவ்வளோதான். சும்மா ரொம்ப சாதாரணமாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் பார்த்தது வந்து அவ்வளோ பெரிய அலங்காரத்தில் இருந்தாங்க. அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல, பெரிய அலங்காரத்தில் இருந்தாங்க. இப்போ வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக, ஆனாலும் ஒவ்வொரு டைமும் டிஃப்ரெண்ட்டாக அவங்களோட எப்படி சொல்கிறது, அவங்களோட அலங்காரத்தை பார்த்துட்டே இருக்கலாம் அந்த மாதிரி இருந்தது. பட் நம்மளோட வேண்டுதல் வைக்கவே டைம் இல்லை. ஸோ டக்குன்னு வெளியில் வந்தாச்சு. வந்துட்டு வெளியில் வந்தால் டிராஃபிக்கு, அப்பா நாங்கள் டிராஃபிக்லேயே கிட்டத்தட்ட 1 hour நின்றுருப்போம். அவ்வளோ டிராஃபிக் போய்கிட்டே இருந்தது. திருச்செந்தூர் தாண்டுற வரைக்கும் டிராஃபிக் தான், அவ்வளோ டிராஃபிக். நான் இது வரைக்கும் என் வாழ்நாள்லேயே இவ்வளோ டிராஃபிக்கை நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ டிராஃபிக்கு.
இதெல்லாம் பார்க்கும்போது வந்து உண்மையிலே புல்லரிக்குது. முத்தாரம்மன் கோவிலுக்கு இவ்வளோ பேர் வராங்க.
ஏ அப்பா, எங்க
நாங்கள் வரும்போதே அவ்வளோ பேர் போய்கிட்டும் இருக்காங்க, கோவிலுக்கும் போகிறாங்க, அங்கேயும் அதிகமாக ஆட்கள் இருக்காங்க.
இல்லைன்னா வருஷப்பா இவ்வளோ
இவ்வளோ பேர் இங்கே வெளியிலும் வராங்க. நாங்கள் காலையில் இங்கேருந்து குலசை போகிறப்போவுமே குலசை போயிட்டும் இருந்தாங்க, அங்கேருந்து கும்பம் எடுத்துகிட்டும் வந்துட்டும் இருந்தாங்க.
இன்ச்சு
அப்போ வந்து சொல்ல முடியாது எவ்வளோ பேர் வந்து அந்த கோவிலுக்கு வராங்க இல்லையா. ஸோ முத்தாரம்மனோட பவர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட 1 hour கிட்ட நாங்கள் டிராஃபிக்லேயே வந்து இருந்தோம். அதிலவே வந்து ரொம்பவே உட்கார முடியாமல் போய் ஒரு இடத்துலலாம் ஒரு 1 hour stay பண்ணிட்டு தான் நாங்கள் போனோம்.
என்ன பண்றேன்னு பாக்குறேன்.
நல்லாயிருக்கும், தொடர்ந்து பாருங்கள். இதில் வந்து ஆம்புலன்ஸ்லாம் வந்தது. ஆம்புலன்ஸ் கூட வழிவிட முடியாமல் அவ்வளோ டிராஃபிக் இருந்தது. அப்புறம் எப்படியோ கிளியர் பண்ணாங்க. இதில் வந்து அவ்வளோவா போலீஸே இல்லை. போலீஸ் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இங்கே ஒரு அண்ணன் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு சிலர் அங்கங்கே நின்று நின்று டிராஃபிக் வந்து கிளியர் பண்ணுறாங்க. ஆம்புலன்ஸ்க்குள்ளே வழிவிட முடியாமல் அந்த அவ்வளோ டிராஃபிக் இருந்தது. அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஆம்புலன்ஸே வந்து 1/4 மணி நேரத்துக்கிட்ட நின்று போயிட்டு இருந்தது. உள்ளேருந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க, வழி விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி நல்லா இருந்துச்சு.
அதான் அங்கதான் நிக்குது. நம்ம வந்து அரை மணி நேரம் இருக்குமா? இப்பதான் இதுல போக கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள ஆட்கள்லாம் எப்படி வந்து நிக்க பாரு. எல்லாம் வருஷப்போட சேர்ந்ததா இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. என்ன வருஷப்பா? இது ஒரு மொத்தத்துல டிராபிக்கை கிளியர் பண்ண விட மாட்டீங்க. பாரு வருஷப்பா, நான் வீட்டுல இருந்து எப்படி கிளம்பி வந்தேன், ஃபேஸே ரொம்ப கேவலமாயிடுச்சு. வருஷப்பா அக்கடான்னு படுத்துருச்சு. ஹலோ, நீ நல்லா தூங்கிட்டு வந்துட்டு இப்ப உட்காந்து முழிச்சிட்டு இருக்க. நல்லா படுத்து தூங்கிட்டு. இப்ப நாங்க இருக்கிற இடம் எந்த இடம்னா, வருஷப்பா இது என்ன இடம் சொன்ன?
அவசர பூங்கா.
பாதசாரிகள் பூங்கா. அது எப்படி சொல்றது, ஒரு சில இடங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு அப்படியே போவோம். ஆனா வந்து இப்போ வந்து அந்த இடம் தான் நமக்கு எப்படி சொர்க்கம் மாதிரி ஃபீல் ஆகுது. என்ன வருஷப்பா?
நான் இந்த இடத்துல வந்திருக்கேன்.
எங்களுக்கு ஃபீல் ஆகுதோ இல்லையோ, வருஷப்பா எப்படி தோரணையை பத்தியா இந்த இதை பாரு. வருஷப்பா பாப்பாவை தூக்கி உன் மேல படுக்க வை, போ அங்கிட்டு போ.
வா வா தூக்கம்.
இப்போ வந்து காப்பு கட்டியிருக்காங்களா, இனிமே வந்து தசரா 11 நாள் கழிச்சு தசரா. தசராக்கெல்லாம் வந்தோமா, குளிச்சோமா, வெளியே நின்று சாமியை எட்டி பார்த்து சாமி கும்பிட்டோமா, வீட்டை பார்த்து வந்தோமான்னு இருக்கணும். அதில் கூட்டத்துக்குள்ளே நின்று உள்ளே போய் சாமி கும்பிடணும்னு நினச்சோம்.
அவ்வளோதான், நம்ம இதுக்கும் கேவலமாக தான் வருவோம், பாதி பாதியாக தான் வருவோம். இப்போவுமே நாங்கள் 100 ரூபாய் கொடுத்து தான் உள்ளே போய் சாமி கும்பிட்டோம். ஆளுக்கு 100 ரூபாய். என்ன வருஷப்பா? என்ன ஏபே நாமான்னு சொல்லு.
ஆமாம் சொல்லுங்கண்ணா.
இன்னும் வீட்டுக்கு போக எவ்வளோ தூரம் வருஷப்பா இருக்கு?
அது போகணும், அது போகணும். 30, 40 கிலோமீட்டர், ஒரு 2 1/2 மணி நேரம் ஆயிடும்.
2 மணி நேரம், 1.5 மணி நேரம் இன்னும் நான் பைக்கில் உட்காந்துட்டே போகணும். அதை நினச்சா வேற பயமாக இருக்கு. பசுக்கு என்ன, நீ என்னம்மா நீ வாட்டுக்கு மடியில் படுத்து தூங்கிட்டு வருவ. இந்த வீடியோ வந்து லென்த்து வீடியோவாக இருக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சமாலாம் அப்லோட் பண்ண மாட்டேன், ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணிடுவேன். மறக்காம பாருங்க. இந்த இடத்த நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். இந்த பக்கம் வந்து அந்த லாஸ்ட்ல ஒரு என்னது இந்த ஏதோ ஒன்று கிடக்கு. எனக்குள்ள ஒரு சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு செட்டிங்கோண்டு இது, இதில் ஒரு சின்ன ஊஞ்சல், இவ்வளோதான். ஆனாலும் நல்லா தான் இருக்கு. நல்லா நிறைய மரம் இருக்கு, நல்லா இருக்கு. பாதசாரிகள் பூங்கா.
இதுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு 1 hour கிட்ட நாங்கள் வந்து ஸ்டே பண்ணோம். ஏன்னா ரொம்ப டயர்டாயிடுச்சு, வருஷத்துக்குமே ரொம்ப டயர்டாக இருக்கும், அவ்வளோவே தூக்கி வச்சுட்டே வரோம், ரொம்பவே டயர்டாக இருக்கும் அப்படின்றதுனால இங்கே ஒரு 1 hour கிட்ட நாங்கள் இருந்தோம். 1 hour இல்லைனா ஆமாம் 1 மணி நேரம் கரெக்டாக இருந்தோம். ஒரு 3:30 போல் வந்தோம். ஒரு 4:30 இப்படி தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு சமைச்சி சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Tata, bye.